நீங்க தைரியமான நபரா? உங்க உடம்பு பலத்தை பத்தி பேசலங்க, மனதளவுல நீங்க தைரியமான நபரான்னு கேட்டேன். ஆமாவா இல்லையான்னு யோசனையா இருக்கோ? சரி, பரவாயில்ல. இந்த கேள்விக்கான பதில நம்ம ஒரு கதையா பாத்திரலாம். வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ஒரு மல்யுத்த ஆசிரியர் இருந்தாரு. அவர் ரொம்ப திறமசாலி. மல்யுத்தத்துல அவருக்கு தெரிஞ்ச நுணுக்கங்கள் வேற யாருக்குமே தெரியாது. ஆனா என்னவோ தெரியல, தொடர்ந்து 10 வருடங்களாக அவர் யாருக்குமே வகுப்பெடுக்கல. எத்தனையோ பேர் அவர்கிட்ட கேட்டாங்க. பெரிய பெரிய இளவரசர்கள், பெரிய பெரிய செல்வந்தர்கள், அதே ஊரை சேர்ந்த எத்தனையோ இளைஞர்கள் எல்லாருமே கேட்டாச்சு. ஆனா அவரு வகுப்பெடுக்கல. வருடங்கள் கடந்து போச்சு. அவருக்கு ஒரு 50-55 வயசாச்சு. அந்த சமயம் அவருக்கு என்ன தோணுச்சோ தெரியல, மறுபடியும் மல்யுத்த வகுப்புகள் எடுக்கலாம், மறுபடியும் நிறைய பேருக்கு பாடம் சொல்லி கொடுக்கலான்னு அவர் நினைச்சாரு. அதுக்காக அவர் என்ன செஞ்சார் பாருங்க. அந்த நாடு முழுவதும் அறிவிப்பு கொடுத்தாரு. யாருக்கெல்லாம் மல்யுத்தம் படிக்கணுமோ, யாருக்கெல்லாம் என்கிட்ட இந்த கலையை கத்துக்கணும்னு ஆசையோ அவங்க எல்லாரும் வாங்க. உங்கள யாருக்கு உடம்புலையும் மனசுலயும் வலிமை இருக்கோ அவங்கள மட்டும் என் மாணவர்களா தேர்ந்தெடுத்துக்கிறேன்னு அறிவிப்பு விடுத்தாரு. அவருக்கு தான் அந்த ஊர் பூரா மரியாதை இருக்கே, அதனால அவர்கிட்ட படிக்கிறதுக்கு நீ நான் போட்டி போட்டுக்கிட்டு நிறைய பேரு வந்தாங்க. கணக்குக்காக 100 பேர்னு வச்சுக்கோங்க. அப்படி வந்தவங்க எல்லார்கிட்டையும், இங்க பாருங்க, சும்மாலாம் என்கிட்ட சேர முடியாது, நாளையில ஆரம்பிச்சு 3 நாளைக்கு நான் 3 விதமான போட்டிகள் வைப்பேன், அது மூலமா தான் யார் என்கிட்ட படிக்கணும்னு முடிவு செய்வேன்னு சொன்னாரு அந்த மல்யுத்த ஆசிரியர். வந்தவங்களும் சரின்னு சொல்ல மறுநாள் காலை பொழுதும் விடிஞ்சிச்சு. அந்த ஆசிரியரோட முதல் போட்டியும் தொடங்குச்சு. அந்த போட்டிக்காக அவர் என்ன பண்ணார் பாருங்க. வந்த 100 பேரையும் உருண்டையான கற்கள், உருண்டையான பாறைகள் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றங்கரைக்கு கூட்டிட்டு போனாரு. ஆளாளுக்கு ஒரு கல்லை கையில எடுங்கன்னு சொல்லிட்டு போட்டிய பத்தி சொன்னாரு. அதாவது அவங்க கையில அவங்க என்ன கல்லை எடுத்து வச்சிருக்காங்களோ அதே கல்லை தூக்கிக்கிட்டு அந்த ஊர் முழுசும் அவங்க சுத்தி வரணும். அதுவும் சாயங்காலம் இருட்டுறதுக்குள்ள அந்த இடத்துக்கு வந்து சேரணும். புரிஞ்சுதாப்பா? இடையில எங்கேயும் கல்லை இறக்கி வைக்காம ஊர் முழுசும் சுத்திட்டு சாயங்காலத்துக்குள்ள இந்த இடத்துக்கு யாரெல்லாம் வரீங்களோ அவங்க மட்டும்தான் அடுத்த நாள் போட்டிக்கு தேர்வாவீங்க, உங்களுக்கு மட்டும்தான் நாளைக்கு போட்டின்னு அவங்க கிட்ட சொன்னாரு அந்த ஆசிரியர். அவர் சொன்னதும் தான் தாமதம். ஒரு 50 பேர் கிளம்பி போயிட்டாங்க. மீதி 50 பேரு தயங்கி தயங்கி நின்னாங்க. ஏன்னா போனவங்க கையில இருந்தது சின்ன கல்லு, நின்னவங்க கையில இருந்தது பெரிய பெரிய கல்லு. சின்ன கல்லு வச்சிருக்கிறவங்க சாதாரணமா சுத்திட்டு வந்துடலாம்ல, அதனால அவங்க எளிதா கிளம்பி போயிட்டாங்க. ஆனா பெரிய கல்லு வச்சிருக்கிறவங்களால அவங்களுக்கு இணையா சுத்த முடியாது. அதனால அவங்க யோசிச்சாங்க, தான் கையில இருக்கிற கல்லை மாத்த முயற்சித்தாங்க. ஆனா எடுத்த கல்லை யாரும் மாத்தக்கூடாதுன்னு கராரா சொன்னாரு அந்த ஆசிரியர். அவர் அப்படி சொல்லவுமே அங்கிருந்ததுல பாதி பேருக்கு மேல கோவம் வந்துருச்சு.
என்ன போட்டி இது, என்ன நியாயம் இது? போட்டின்னா எல்லாருக்கும் சமமால இருக்கணும். இங்க என்னன்னா பாதி பேருக்கு சின்ன கல்லு, பாதி பேருக்கு பெரிய கல்லு, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அந்த போட்டியில இருந்து விலகிட்டாங்க. ஆனா அதுலயும் ஒரு 10 பேர் மட்டும் என்ன ஆனாலும் பரவாயில்ல, போட்டியில கலந்துக்குவோம், பெரிய கல்லு தானே தூக்கிக்குவோம்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய கல்லை தூக்கிட்டு அந்த ஊரை சுத்த போனாங்க. அந்த நாள் அப்படியே முடிஞ்சிச்சு. போட்டியில கலந்துகிட்டவங்கல்ல 60 பேரால அதுல வெற்றி பெற்று அடுத்த கட்டத்துக்கு போகவும் முடிஞ்சிச்சு. சரியாக அடுத்த நாளும் வந்துச்சு. அடுத்த நாளும் அதே மாதிரி தாங்க. அந்த 60 பேரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அன்றைய நாள் போட்டி எப்படி நடக்கும்னு சொல்லி கொடுத்தாரு ஆசிரியர். இந்த இடத்துலதான் இந்த போட்டியுடைய சூட்சமமே அடங்கியிருக்கு. ஏன்னா அந்த போட்டியில ஆளாளுக்கு 2 குதிரைகள் கொடுக்கப்படும். அந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு அவங்க தேர்ந்தெடுத்து அந்த குதிரையில ஊர் முழுசும் சுத்தி வரணும். ஆனா அப்படி கொடுக்கப்பட்ட 2 குதிரைகள்ல ஒரு குதிரை இவங்க என்ன சொன்னாலும் இவங்க பேச்ச கேட்கும், இன்னொரு குதிரை இவங்க என்ன சொன்னாலும் இவங்க பேச்ச கேட்காது. அதாவது ஒரு குதிரை இவங்க கட்டுப்பாட்டுல இருக்கும், இன்னொரு குதிரை இவங்க கட்டுப்பாட்டிலேயே இருக்காது. சொல் பேச்சு கேட்கிற கட்டுப்பாட்டுல இருக்கிற குதிரையை தேர்ந்தெடுத்து அதுல ஊரை சுத்தி வந்தா 10 மதிப்பெண். சொன்ன பேச்சே கேட்காத கட்டுப்பாட்டிலேயே இருக்காத குதிரையை தேர்ந்தெடுத்து அதுல ஊரை சுத்தி வந்துட்டா 100 மதிப்பெண். அதிகமான மதிப்பெண் வாங்குறவங்க மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு போகவும் முடியும். சிக்கல் புரிஞ்சுச்சா? நமக்கு புரிஞ்சுதோ இல்லையோ, அங்க நின்னவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சுது. அதனால அவங்க நல்லா யோசிச்சாங்க. ஒரு சிலர் சொல் பேச்சு கேட்கிற குதிரையை எடுத்துட்டு ஊர் சுத்த போனாங்க. ஒரு சிலர் சொல் பேச்சே கேட்காத குதிரையை எடுத்துட்டு ஊர் சுத்த போனாங்க. வெறும் 10 பேர் மட்டும் முதல்ல சொல் பேச்சு கேட்காத குதிரையை எடுத்துட்டு போய் பார்த்துட்டு அது கட்டுப்படவே இல்லைன்னு தெரிஞ்சதும் மறுபடி வந்து சொல் பேச்சு கேட்கிற குதிரையை எடுத்துட்டு போனாங்க. அப்புறம் யாரெல்லாம் எப்படி திரும்பி வந்திருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். சொல் பேச்சு கேட்கிற குதிரையை எடுத்துட்டு போனவங்க சீக்கிரமா திரும்பி வந்தாங்க. சொல் பேச்சு கேட்காத குதிரையை எடுத்துட்டு போனவங்க திரும்பியே வரல. முதல்ல அதையும் அப்புறம் இதையுமா எடுத்துட்டு போனவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு தாமதமாக திரும்பி வந்தாங்க. ஆக அன்றைய போட்டி முடிவடையும் போது யாருமே எதிர்பார்க்காத ஒரு பதில சொன்னாரு அந்த ஆசிரியர். ஏன்னா எந்த யோசனையும் இல்லாம கண்ணை மூடிட்டு சொல் பேச்சு கேட்கிற குதிரையை எடுத்துட்டு போனவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மதிப்பெண் 10. முதல்ல கஷ்டமான குதிரையை முயற்சி செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் லேசான குதிரையை எடுத்துட்டு போனவங்களுக்கு மதிப்பெண் 90. இப்ப அடுத்த கட்ட போட்டிக்கு யார் மட்டும் போவாங்க? முதல்ல சிக்கலான குதிரையை தேர்ந்தெடுத்து அதுக்கப்புறம் லேசான குதிரையை தேர்ந்தெடுத்து போட்டியை நிறைவு செஞ்சவங்க மட்டும்தான். அவங்க வெறும் 10 பேர் தாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட 10 பேரோட அன்றைய போட்டியும் நிறைவடைஞ்சிச்சு. அடுத்த நாள் அந்த போட்டிக்கான இறுதி கட்டமும் வந்துச்சு. அந்த நாள் என்ன பண்ணாங்க? தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த 10 பேரும் மட்டும் ஆசிரியர் முன்னாடி வந்தாங்க. அடுத்து அவர் என்ன போட்டி வைக்க போறாருன்னு ஆர்வமா பார்த்தாங்க. ஆனா அவரோ முகத்தை ரொம்ப சோகமா வச்சுக்கிட்டாரு. என்ன மன்னிச்சுக்கோங்க, இந்த போட்டியில எனக்கு திருப்தியே இல்ல, இதுல நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு யோசிச்சு மாற்றங்கள் செஞ்சுட்டு நாளைக்கு உங்களை எல்லாம் கூப்பிடுறேன்னு அவங்க கிட்ட சொன்னாரு.
அங்க நின்னதுல ஒரு 3 பேருக்கு வந்ததே கோவம். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், இனி மறுபடியும் மாத்த போறீங்களா, நீங்களாச்சும் உங்க போட்டியாச்சுன்னு கிளம்பியே போயிட்டாங்க. மீதி நின்ன 7 பேர் மட்டும் ரொம்ப பணிவா அந்த ஆசிரியர்கிட்ட வந்து, குருவே பரவாயில்ல, நீங்க நினைச்ச மாற்றங்களை செய்யுங்க, செய்துட்டு எங்க கிட்ட சொல்லுங்க, நாங்க போட்டியில கலந்துக்கிறோம்னு அவர்கிட்ட சொன்னாங்க. அவங்கள ஏற இறங்க பார்த்து, ஏன்பா உங்களுக்கெல்லாம் கோவம் வரலையா? பாரபட்சத்தோட போட்டி நடத்தினப்ப சும்மா நின்னீங்க, கஷ்டமான குதிரை லேசான குதிரைன்னு மாத்திக்கிட்டீங்க, இப்ப மாற்றங்கள் செய்ய போறேன்னு சொன்னதும் கூட ஏத்துக்கிட்டீங்க, உங்களுக்கு சலிப்பா இல்லையான்னு கேள்வி கேட்டாரு ஆசிரியர். அந்த சமயம் அங்க நின்ன 7 பேரும் அவர்கிட்ட என்ன சொன்னாங்க தெரியுமா? குருவே, நாங்க 7 பேருமே தைரியசாலிகள், மனதளவிலையும் உடல் அளவிலையும் வலிமை படைத்தவர்கள். அதனால எங்களுக்கு 3 விஷயம் நல்லா தெரியும். 1, இந்த உலகம் பாரபட்சத்தோடு தான் இருக்கும், எல்லோருக்கும் எல்லாமே சமமாக கொடுக்கப்படாது. சில பேரோட வாழ்க்கை லகுவா இருக்கும், சில பேரோட வாழ்க்கை கடினமா இருக்கும். ஆனாலும் நம்ம ஓட்டத்தை நம்ம தான் ஓடணும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். 2, நம்ம முன்னாடி எப்பவுமே 2 விஷயம் இருக்கும். 1, நம்மளால கட்டுப்படுத்த முடிஞ்ச விஷயம், நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வர்ற விஷயம். இன்னொன்னு, நம்மளால கட்டுப்படுத்த முடியாத விஷயம், நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வராத விஷயம். நம்ம மனசு எப்பவுமே சுலபமானதை நோக்கி தான் போகும். நம்ம நினைச்சா கண்ணை மூடிட்டு லேசானதை தேர்ந்தெடுக்கலாம். ஆனா அப்படி பண்ணக்கூடாது. முதல்ல கடினமானதை எடுக்கணும். நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள அது வருதான்னு பார்க்கணும். ஒருவேளை வரல, அது வரவும் வாய்ப்பில்லைன்னு புரிஞ்சிச்சுன்னு வைங்க, உடனடியா அதை விட்டுறணும். எது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வருதோ அதன் மீது நம்ம கவனத்தை செலுத்தணும். அப்படி பண்ணாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும். 3, இந்த உலகத்தில் மாறாத ஒன்று என்றால் அது மாற்றம்தான். எப்ப மாற்றம் வந்தாலும் அதை பார்த்து பயப்படக்கூடாது, அதை வரவேற்க தயாரா இருக்கணும். அப்படி தயாரா இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனாலதான் ஒவ்வொரு கட்டத்திலையும் நாங்க பொறுமையா இருந்தோம். முதல் போட்டியில பாரபட்சத்தோடு தான் அந்த போட்டி நடக்குதுன்னு தெரிஞ்சும் பங்கேற்றோம். ரெண்டாவது போட்டியில அந்த குதிரை எங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வரலன்னு தெரிஞ்சதும் இன்னொன்னுக்கு மாறணும். மூன்றாவது போட்டியில மாற்றங்கள் இருக்குன்னு நீங்க சொன்னதும் கூட நாங்க ஏத்துக்கிட்டோம். நாங்க உடம்புல மட்டும் இல்லாம மனதளவுலையும் வலிமை படைத்தவர்கள்னு. அந்த இடத்துல அவங்க புத்திசாலித்தனத்தையும் மன தைரியத்தையும் அங்கீகரித்து அவங்கள தன்னோட சீடரா ஏத்துக்கிட்டாராம் அந்த ஆசிரியர். இன்னைக்கு இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிற எல்லாருக்குமே சொல்றீங்க, நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற புத்திசாலித்தனம் தேவை, கடின உழைப்பு தேவைன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையும் விட மேலா மன தைரியம் தேவைப்படுது. மன தைரியம் இருந்தாதான் அடுத்த கட்டத்தை நோக்கி நம்மளால நகரவே முடியும். அப்படிப்பட்ட மனதைரியம் வரணும்னா நீங்க 3 காரியங்களை செய்யணும். 1, பாரபட்சங்கள் மிகுந்த இந்த உலகத்தில் கூட உங்க பயணத்தை தொடரணும். 2, உங்களால ஒரு விஷயத்தை கட்டுப்படுத்த முடியலன்னு தெரியுதா, உடனேயே அதை கைவிட்டு அடுத்தது என்ன பண்ண முடியும், நம்ம கட்டுப்பாட்டுல எது இருக்குன்னு பார்க்கணும். 3, மாற்றங்களுக்கு பழகணும். இந்த மூணையும் செஞ்சா உங்க மன வலிமை அதிகரிக்கும், தைரியம் உங்க வாழ்க்கையை வளமாக்கும்னு சொல்லிட்டு இந்த கதையை முடிக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.